THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகே பசுபதி கோவிலில் அமைந்துள்ள கோவில் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பசுபதி கோவில் கிராமத்தில் அமைந்துள்ள சப்தங்களை தலங்களில் ஆறாவது ஸ்தலமாக தாழமங்கை என்ற பெயர் பெற்றதுமான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் குடமுழுக்கை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் மூன்று கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள், வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் கோவிலின் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் இந்து அறநிலைத்துறை கோவில் செயல் அலுவலர் சிவராஜன், ஆய்வாளர் குணசுந்தரி, இறைப்பணி குழுமம் தலைவர் பாலகிருஷ்ணன் மற்றும் பசுபதி கோவில் கிராம மக்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன்.